Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் சிரியாவினுடைய டாட்டஸ் பகுதியில் பயங்கரமான குண்டுவீச்சு, மூன்று தசம் சைபர் ரிக்டர் அளவில் நிலநடுக்கம், பாரிய ஆயுத களஞ்சியம் வெடித்து சிதறியது போல சிதறிய காட்சிகள், அணுகுண்டு வீசிய பொழுது ஏற்படுகின்ற காட்சிகளினுடைய தோற்றம், நோக்கம் என்ன? இரண்டாவது, அமெரிக்கா முழுவதும் பறக்கும் தட்டுகள், என்ன செய்வது, சுட்டு தள்ளுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவு, ஈரான் பறக்க விட்டிருக்கலாம் என்று சந்தேகங்களும் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் கோலோன்குன்று பகுதியிலே குடியேற்றங்களை மேலும் ஏற்படுத்த வேண்டும் என்றும் பெருந்தொகையான பணத்தை ஒதுக்க இருக்கின்றேன் என்றும் இன்னோர் ஆக்கிரமிப்பிற்கான போர் சன்னத குரலை வெளியிட்டார். கட்டார் நாடு மறுபடியும் சிரியாவில் தன்னுடைய தூதராலயத்தை திறந்தது. சிரியாவில் நடைபெற்ற உள்நாட்டு போரில் ஆயுததாரிகளுக்கு ஆயுதம் வழங்கியது கட்டார் என்ற குற்றச்சாட்டின் பின்னதாக வெளியேறிய கட்டார் இப்பொழுது மறுபடியும் கச்சேரியை ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு மாறாக ரஷ்யாவினுடைய ராஜதந்திரிகள் சிரியாவில் இருக்கின்ற தூதராலயத்தில் இருந்து சிறப்பு விமானத்தில் பறந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடன் வேறும் சில நாடுகளும் சேர்ந்து பறக்கின்றன. ஒரு பக்கம் ராஜதந்திர தூதராலயங்கள் திறக்கப்படுகின்றன, இன்னொரு பக்கம் வெளியேறப்படுகின்றன. இதுதான் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சிரியாவில் நடைபெற்ற காட்சியாகும். இதற்கிடையில் காசாவையும் விட்டு வைக்கவில்லை. அங்கு வீசிய குண்டில் அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர் ஒருவர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு உள்ளாக கொல்லப்பட்டிருக்கின்றார். நடந்திருக்கும் காட்சிகள் என்ன? இஸ்ரேல் சிரியா மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட் வைத்து சென்றிருக்கின்ற ஆயுத களஞ்சியங்களை உடைத்து தகர்ப்பது இஸ்ரேலினுடைய நோக்கமாகும். இந்த அடிப்படையில் டாட்டஸ் பகுதியில், அதாவது மத்திய தரைக்கடலை அண்டி அமைந்திருக்கின்ற சிரியாவினுடைய இந்த துறைமுகம் ரஷ்யாவினுடைய கடற்படை துறைமுகமாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்பகுதியை அண்டி வீசிய குண்டுகளில் ஏறத்தாழ அணுகுண்டு வெடித்தால் எப்படி வெடியோசைகளும் ஒளியும் புகையும் கிளம்புமோ அது போன்ற காட்சிகள் காணொளிகளில் பதிவாகி இருக்கின்றன. இந்த குண்டு வீச்சு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிற்கு பின்னர் சிரியாவில் நடைபெற்ற படுமோசமான குண்டு வீச்சு என்றும் கூறப்படுகின்றது. நிலநடுக்கம் மூன்று தசம் சைபர் ரிக்டர் அளவில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலில் வெடிமருந்து களஞ்சியம் வெடித்து சிதறியதாக கூறப்பட்டாலும் உண்மையில் அதுதானா, இல்லை இந்த குண்டு அதுபோல பாரமானது தானா என்பதை ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்பகுதியில் இருக்கின்ற ரஷ்யாவின் கடற்படை தளத்தில் இருந்து கடற்படை கப்பல்கள் வெளியேறியது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அடுத்த கட்டம் என்ன என்பது தெரியவில்லை. இதற்கிடையில் சிரியாவிலிருந்து வருகின்ற புகைப்படங்களில் ஏராளம் எலும்பு கூடுகள், மண்டையோடுகள் வீதிகள் தோறும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. கம்போடிய நாட்டில் பொல்பொட்டினுடைய மண்டையோட்டுக்கு பின்னதாக சிரிய அதிபர் ஆசாட்டினுடைய சர்வாதிகார ஆட்சியின் மண்டையோட்டு காட்சிகள் அம்பலமாகி கொண்டிருக்கின்றன. சிரிய அதிபர் ஆசாட் மறுபடியும் திரும்ப மாட்டார் என்பது தங்களுக்கு ஆறுதல் தருவதாகவும், ஏழு வருடங்களாக தன்னுடைய ஏழு பிள்ளைகளுடன் எங்காவது மிருகங்களை பிடித்து இறைச்சியை உண்பதை தவிர வேறு வழியற்ற நிலையில் பட்டினி வாழ்வு வாழ்ந்ததாக ஒருவர் பேட்டியளித்திருக்கின்றார் ஊடகங்களுக்கு.
ஒரு பங்கரில் இருபத்தி மூன்று எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றன. இவர்களின் தலைகளில் சூடு விழுந்திருக்கின்றது. அதன் பின்னர் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தப்பட்ட நாற்றம் அடித்துக் கொண்டு இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எரிக்கப்பட்டவர்களுடைய சடலங்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நல்ல பாடசாலைகள், நல்ல பல்கலைக்கழகங்கள், நல்ல வைத்தியசாலைகள், நல்ல வீடுகள் என்று வாழ்ந்த ஒரு சமுதாயம் முற்றிலும் எரிந்து இடிந்து பேய் நகரமாக காணப்படுகின்றது சிரியா என்பது இப்போதைய சிரியாவின் கண்ணீர் கதையாக இருக்கின்றது. இதற்கிடையில் கட்டார் நாடு பதிமூன்று வருடங்களுக்கு பின்னதாக மீண்டும் சிரியாவில் தன்னுடைய தூதராலயத்தை திறந்திருக்கின்றது. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது நடத்திய தாக்குதலில் அது நியாயபூர்வமற்றது என்று தன்னுடைய தூதராலயத்தை மூடி சென்ற கட்டார் இப்பொழுது மறுபடியும் திறந்திருக்கின்றது. இடையில் ஆசாட்டுடன் எந்த ஒரு தொடர்பையும் கட்டார் நாடு வைத்திருக்கவில்லை. ஆனால் ஆசாட்டிற்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களை தூண்டுவதிலும் அங்கு ஆயுதங்களை வழங்குவதிலும் கட்டார் முக்கிய பாத்திரம் வகித்ததாக முன்னைய செய்திகள் வெளிவந்தன. இப்பொழுது கட்டாரினுடைய வரவின் பொழுது அந்த செய்திகளை உலக ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்திருக்கின்றன. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாது என்பது இந்த இடத்து பொருள் போல தெரிகின்றது. ஜூலை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தூதராலயத்தை மூடிய கட்டார் இப்பொழுது புதிய அரசுடன் தன்னுடைய பேச்சுக்களை நடத்தி எவ்வாறு மனிதாபிமான உதவிகளை வழங்குவது என்பது தொடர்பான உரையாடல்களை நடத்தியிருக்கின்றது. துருக்கி உள்ளிட்ட பல நாடுகள் டமாஸ்கஸ் நோக்கி செல்ல இதுவரை காலமும் டமாஸ்கஸினுடைய அரசனாக இருந்த ரஷ்யாவினுடைய ராஜதந்திரிகள் இப்பொழுது தங்களுடைய நாட்டு விமானங்களில் ஏறி விரைவாக பறந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல வடகொரிய தூதராலயத்தில் இருந்தவர்களும் அப்காசிஸ் என்கின்ற ரஷ்ய ஆதரவு பெற்ற அரசினுடைய தூதராலய அதிகாரிகளும் பெலருஸ் நாட்டினுடைய அதிகாரிகளும் அங்கிருந்து விடை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தூதராலயங்களில் இருந்து போரை வழிநடத்தியவர்கள் என்பது சந்தேகத்திற்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆனால் தூதராலயங்கள் முற்றாக மூடப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் கோலோன் குன்றில் ஏறி நின்று குரல் கொடுத்தது தெரிந்தது. இதன் பின்னதாக நாற்பத்தி எட்டு மில்லியன் செகல் இஸ்ரேலிய நாணயத்தை ஒதுக்கி இருக்கின்றார். இப்பகுதியில் மேலும் குடியேற்றங்களை அமைப்பதற்கு ஏற்கனவே முப்பது இலக்குகளில் இஸ்ரேலினுடைய குடியேற்றங்கள் உள்ளன. இருபதாயிரம் பேர் அத்துமீறி குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் குடியேற்றப்பட இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் இஸ்ரேல் சிரியா எல்லை பகுதியில் இருக்கின்ற இந்த உயரமான பகுதி வரலாற்று ரீதியாக முக்கியமானதும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு ரீதியாக முக்கியமானதுமாக இருப்பதனால் இஸ்ரேலிய மக்களை அங்கு அடர்த்தியாக குடியேற்ற வேண்டும் என்பது இஸ்ரேலிய பிரதமரனுடைய திட்டமாக இருக்கின்றது. வடகிழக்கு இஸ்ரேல் பகுதியில் கேந்திர முக்கியத்துவம் நிறைந்த ஓர் இடமாகவும் இது காணப்படுகின்றது. இந்த நேரம் இந்த இடம் இஸ்ரேலுக்கு மிக மிக முக்கியமானது. கோலோன் குன்று மலை என்பது வரலாற்று ரீதியாக இஸ்ரேலுக்கே சொந்தமானது என்று இஸ்ரேலிய பிரதமர் எருசலேத்தில் நின்று சென்ற வாரம் குரல் வைத்தது இன்னொரு வேடிக்கை செய்தியாகும். அமெரிக்காவினுடைய நியூ ஜெர்சியில் பெருந்தொகையான பறக்கும் தட்டுக்கள் பறந்து கொண்டிருப்பதாகவும் இவற்றை உடனடியாக சுட்டு வீழ்த்தும்படி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜோன் கிர்பி இதனால் அமெரிக்க மக்களுக்கு பாதிப்பு இல்லை என்றும் கூறுகின்றார்.